Sun farms நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோ பதிவில் மொத்தம் வந்து மூன்று மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மூன்று மாடுகளுமே ஒரே இடத்துல குறைந்த விலையில் விற்பனைக்காக வந்துருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் sun farms Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக கால்நடைகளோட சேல்ஸ் வீடியோ வந்து அனைத்து பதிவிலும் இருந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. தவறாமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு செவலை மாட்டோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மாடு பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு jersey டைப் மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்திங்கன்னா நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான குணமுள்ள மாடுங்க. நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம். நல்ல ஒரு குணமாக நிற்கக்கூடிய மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் எடுத்துக்கங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு பத்து லிட்டர் கறவை வந்து கேரண்டியாக கறக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு அமைப்பில் நல்ல ஒரு மேனியுள்ள மாடு தாங்க. நிச்சயமாக கறவை வந்து பத்து லிட்டர் குறையாமல் கறக்கூடிய மாடுங்க. சுழித்தவரோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் கூட போய் பார்த்து வாங்கிக்கோங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு கருப்பு மாடுங்க. ஒரு செம்பூத்து மாடுங்க கூட சொல்லாங்க. மாடு பார்த்திங்கன்னா தற்போதைக்கு வந்து இரண்டாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு நாளைக்கு வந்து பதினோரு லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த இரண்டாம் ஈத்தில் கேரண்டியாக ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மாடு பார்த்தீங்கன்னா தற்போதைக்கே வந்து நல்ல மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரம் போக போது இன்னும் நல்லா பெரிய அளவில் மடி எடுக்கக்கூடிய மாடுங்க. குணத்துலேயோ சுழிலையோ எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நேரில் கூட போய் பார்த்து பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. ரெண்டு மாடுகளுமே வந்து நல்ல ஒரு அருமையான மாடுங்க. மூன்றாவது மாடோட விற்பனை பதிவு பார்த்துட்டுங்க. மாடு வந்து எங்கே இருக்குது என்னதுங்கிற முழு தகவலுமே சொல்கிறேங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மூன்றுமே வந்து நல்ல ஒரு அருமையான மாடுகள் தாங்க. மூன்றாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நான் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு கிர்கிராஸ் மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து மூன்றாம் மீத்து சினையாக இருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா கடை முளைப்புங்க. இரண்டாம் ஈத்தில் பத்தொம்போது லிட்டர் வரைக்கும் ஒரு நாளைக்கு வந்து கறவை கொடுத்துருக்குதுங்க. நிச்சயமாக இந்த ஈத்தில் ஒரு இருபது லிட்டர் கறவை வந்து கேரண்டியாக எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலேருந்து உறுதி சொல்கிறாங்க. மாடு பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போகிறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய அளவில் மடி எடுக்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த ஈயத்தில் இருபது லிட்டர் கேரண்டியாக கறக்குங்கிறதையுமே தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய மாடுங்க.
இந்த மூன்று மாடுகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசி அருகே எம் புதுப்பட்டிங்கிற பகுதியிலிருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது இல்லைனா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மூன்று மாடலுமே வந்து நல்ல தரமான மாடுகள்ங்க. விலைக்கு விலைக்கு நல்ல உரிய மாடுகள் தானுங்க. நல்ல தரமான மாடுகள்ங்க. வேணுங்க நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.